வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மண். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு பெண் பிள்ளைக்கு, அதாவது ஒரு கல்யாணம் செய்து கொடுத்த ஒரு பெண்ணுக்கு தாய் வீட்டு சீதனமாக கொடுத்த சொத்து அவர் அனுபவித்த பிறகு அவர் இறந்துட்டார். அதுக்கு அடுத்தது அந்த சொத்து யாருக்கு போய் சேரும் என்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் எப்பவும் சொல்கிறது தான், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பழைய பழங்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்தா நகையெல்லாம் போட்டு ஒரு தாய் வீட்டு சீதனமாக, இல்லை இடத்த ஏதோ ஒரு இடத்த கொடுத்து சீதனமாக கொடுத்து கல்யாணம் செய்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சொத்து அந்த கல்யாணம் பண்ண பெண்ணுக்கு கொடுக்கும் பொழுது அவர் அனுபவிச்சுட்டு வராங்க. அப்படி அனுபவிச்சுட்டு வர அந்த பெண் வந்து இறந்து விடுகிறாங்க. இறந்து போகும்போது அந்த சொத்து வந்து யாருக்கு போய் சேரும்? அவங்களுக்கு பிள்ளைகள், அதாவது பசங்க யாரும் கிடையாது, கணவரும் மனைவி மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அவர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய கணவர் வந்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். செகண்ட் மேரேஜ் பண்ண பிறகு இப்போ அந்த சொத்து வந்து யாருக்கு போய் சேரும்? அந்த லீகலார்ஸ், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ண லீகலார்ஸ்க்கு போய் சேருமா? இல்லை தாய் வீட்டு சீதனமாக கொடுத்த சொத்து மறுபடியும் தாய் வீட்டுக்கே திரும்புமா அப்படின்னு பார்த்தா, தாய் வீட்டிலிருந்து ஒரு பெண்ணுக்கு கொடுத்த சீதனத்தை அனுபவிச்சுட்டு அவ தனிப்பட்ட முறையில் தனி பட்டாவாக மாற்றி அனுபவிச்சுட்டு வந்தாருன்னா அது அவருடைய தனி சொத்தாகத்தான் கருதப்படும். அப்படி அந்த சொத்தை அவர் அனுபவிச்சுட்டு ஒருவேளை பசங்க இல்லாமல் இறந்துட்டாங்கன்னா அவருடைய டெத் அண்ட் லீகலார்ஸ் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கும்போது அவருடைய கணவர் அதில் வாரிசுதாரராக வருவார். அப்படி வந்தாருன்னா அந்த சொத்துக்கு அவருடைய கணவர் தான் அடுத்த உரிமையாளராக மாறுவார். கணவரும் இறந்து மனைவியும் இறந்து ரெண்டு பேரும் இறந்திருந்தாங்கன்னா அப்போ அந்த சொத்து மறுபடியும் தாய் வீட்டுக்கு வந்து சேரலாம்.
ஏன்னா இப்போதைக்கு அந்த பெண் ஃபஸ்ட் இறக்குறாங்க. இறந்த பிறகு வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கும்போது அந்த சொத்து அடுத்த வாரிசான கணவருக்கு தான் போய் சேரும். அதுக்கு அடுத்தது அந்த கணவருக்கு அது தனிப்பட்ட சொத்தாக சேரும். அவர் வந்து அது யாருக்கு வேணால் கொடுக்கலாம். இந்த டவுட் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொத்து கொடுத்துருக்கோம், பெண் பிள்ளைக்கு இதை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு பசங்கள் இல்லை, அந்த சொத்து மறுபடியும் எங்களுக்கு வருமா, அந்த டவுட் கேட்டதால் தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ப்ரொசீஜர் இதுதான். அவங்க உயிரோடு இருந்து அனுபவிச்சுட்டு அவங்க மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பத்திரம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு செல்லும். இல்லை கணவர் இறந்த பிறகு அந்த பெண் பிள்ளை இருந்து அந்த சொத்து அவங்க பெண் பிள்ளை பேர்லேயே இருந்து அவங்க அனுபவிச்சுட்டு வந்து அவங்க பசங்கள் இல்லாமல் அவங்க இறக்கிற வரையும் அவங்க உயிரோடு இருக்க வரையும் அவங்க சொத்து தான். அவங்க இறந்துட்டாங்க சொன்னால் அப்போ வேணும்னா மறுபடியும் கொடுத்த தாய் வீட்டுக்கு வரும். மற்றபடி அவர் கணவர் இறந்து மனைவி இறந்தால் அந்த சொத்து வாரிசு என்ற முறையில் கணவருக்குத்தான் போய் சேரும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான பதிலை சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வைங்க. அடுத்தடுத்து நான் போடுற இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, பாய், நன்றி.